Hi friends, welcome to daily hobbies. உங்கள் மாடித்தோட்டத்துக்கு தேவையான நாட்டு காய்கறி விதைகள் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் ஒரு சில ரேர் வெரைட்டிஸுமே நம்மக்கிட்ட கிடைக்குது. அதாவது பர்பிள் பீன்ஸ், பர்பிள் நூக்கல், பர்பிள் முட்டைகோஸ், இந்த மாதிரி நிறைய ரேர் வெரைட்டிஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸும் கிடைக்கிது. அப்புறம் ஒரு சில பூக்களுடைய விதைகளுமே நம்மளுடைய மாடி தோட்டத்துலேருந்து எடுத்தே நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். யாருக்காவது விதைகள் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கொரியர் மூலயமா உங்களுக்கு சென்ட் பண்ணி வைப்பேன். நம்ம ஒரு சில செடியை ரொம்பவே பார்த்து பார்த்து வளர்ப்போங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா தக்காளி, மிளகா இதெல்லாம் நம்ம என்ன தான் கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாலும் நமக்கு நல்லாவே வளர்ந்து வராதுங்க. ஆனால் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு thakkali chedi தாங்க காமிக்க போகிறேன். அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக நல்லா செவ செவ செவன் சூப்பராக கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குங்க தக்காளி. இந்த தக்காளி எனக்கு எப்படி காய்ச்சதுன்னு தான் நான் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாமா? எப்போவுமே நான் இந்த பேரலில் தாங்க என்னோடய கிச்சன் வேஸ்ட் எல்லாமே நான் சேர்த்து வச்சுக்கிட்டு வருவேன். இதை பற்றி நான் ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். 0 பைசா செலவில் வீட்டில் எப்படி உரம் தயாரிக்கிறதுன்ட்டு ஒரு வீடியோ போட்டேங்க. இந்த வீடியோவுக்கு நீங்கள் எல்லாருமே சூப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. அந்த வீடியோ நீங்கள் யாராவது பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஐ பட்டன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையுமே லிங்க் கொடுக்குறேன். யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். இந்த பேரலில் நான் எல்லா கிச்சன் வேஸ்ட்டுமே கொட்டி வச்சதுக்கு அப்புறமா அந்த வீடியோ போடும் போது இன்னொரு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சேங்க. அப்போ மாற்றி வச்சது தான் இந்த ஜாடியில். இந்த ஜாடியில் மண்ணே இருக்காதுங்க. நம்ம கொட்டி வச்ச உரம் மட்டும்தாங்க இருக்கும். சரி, உரம் கொஞ்ச நாள் அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த ஜாடியை ஒரு ஓரமாக தூக்கி வச்சுட்டேங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா அதில் ஒரு thakkali chedi ரொம்ப செழிப்பாக சூப்பராக வளர்ந்து வந்துச்சுங்க. நல்லா தலை தலைன்னு இலைகள் எல்லாமே பெருசு பெருசாக பயங்கரமாக வந்துச்சு. என்னடா அதில் thakkali chedi வருதே, சரி நம்ம பிடுங்கி போட்டுடலாம் அப்படின்னு தான் ஆரம்பத்தில் நானும் யோசித்தேன். சரி, அதுக்கப்புறம் thakkali chedi தானே வந்தால் போகுது, இது எப்படி காய்க்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேங்க. கொஞ்ச நாளில் செடிகள் நிறையா கிளை விட்டு சூப்பராக வளர்ந்து செடி வந்து கீழவே படுக்கவும் ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் அதுக்குன்னு எந்த கேருமே எடுத்துக்கல. சரி, வளர வரைக்கும் வளரட்டும்னு அப்படியே நான் விட்டுட்டேன். இந்த thakkali chedi எனக்கு வளர்ந்து வந்ததும் பயங்கரமான ஹாட் சம்மரில் தாங்க. பொதுவாக சம்மரில் நம்ம thakkali chedi வளர்த்தோன்னா பூ உதிர்வு பிரச்சனை நமக்கு அதிகமாக இருக்குங்க. என்னதான் நம்ம ஃபர்டிலைசர் உரம்ட்டு கொட்டி கொட்டி கொடுத்தாலும் பூக்கிற பூ எல்லாமே வெயில்ல கருகி கருகி கீழே கொட்டிக்கிட்டே இருக்குங்க. ஆனா இந்த செடியில அப்படி ஒரு பிரச்சனையை நான் பார்க்கவே இல்லைங்க. இன்னும் சொல்ல போனா இந்த செடிக்கு நான் தண்ணி கூட சரியா ஊத்த மாட்டேங்க. எப்பயாவது தோணுன்ற போது செடி ரொம்ப வாடி போன மாதிரி இருக்கும். செடி வாடி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு சொம்பு தண்ணி ஊத்திட்டு வருவேங்க. அப்படி வளர்த்த செடி தான் இது. ஆனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செடி முழுக்க பயங்கரமா காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சதுங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா மெது மெதுவா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா எல்லாமே பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த செடியில பாருங்களேன், இந்த காயும் இந்த பழமும் ரெண்டுத்துடைய கலரும் அவ்வளோ அட்ராக்டிவா இருக்கு பாருங்க. நல்லா காய் வந்து ஒரு கிரீன் கலர்லயும் பழம் நல்லா கோவப்பழம் மாதிரி ரெட் கலர்ல அவ்வளோ சூப்பரா இருந்துச்சுங்க. பொதுவா நம்ம கடையில வாங்குற தக்காளி எல்லாமே தோல் வந்து ரொம்பவே ஹார்டா இருக்குங்க. ஒரு ரசத்துக்கு நம்ம தக்காளி கரைக்கணும்னு நினைச்சா கூட கரைக்க முடியாது. ஆனா இந்த தக்காளியோட தோல் பார்த்தீங்கன்னா பயங்கர சாஃப்டா இருந்துச்சுங்க, சூப்பரா இருந்துச்சு. இந்த தக்காளி செடியை நான் ஃபர்ஸ்ட்லேருந்து வீடியோ எடுத்திருக்க மாட்டேங்க. ஏன்னா எனக்கு இதை வந்து வீடியோ போடணுன்ற ஒரு ஐடியாவே இல்லைங்க. ஆனால் அறுவடை பண்ணும் போது தான் சரி நம்ம இதை ஒரு கிளிப்பிங்காக எடுத்து உங்களுக்கும் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால் அறுவடை பண்ணும் போது தான் நான் வீடியோ எடுத்திருப்பேன். இந்த மாதிரி நீங்களும் கிச்சன் வேஸ்ட்லேருந்து உரம் ஏதாவது தயாரித்து இந்த மாதிரி தப்பு செடியிலேருந்து நிறைய காய்கள் பறிச்சிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.